வந்தே மாதரம். கோயிலுக்கு குளம் கோயிலுக்கு குளம்னு அலைஞ்சு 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 கேஸ் போட்டு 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 நொந்து போயாச்சு. வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை சேர்ந்து ஒரு குளம் இருந்தது. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டையை போட்டு 2013இல் கடைசி கட்டமாக எச் ராஜா தலைமையில் 36 பேர் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணி அரெஸ்ட் ஆகிறாங்க. அதுக்கு பிறகு நான் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். அந்த வழக்கில் வீர சண்முகமணிங்கிறவர் ஆர்டர் போட்டாங்க ஹைகோர்ட்டில். வீர சண்முகமணி மணிங்கிறவர் 10 பக்கத்துக்கு பதில் எழுதுறாரு. அந்த கோயில் ட்ரஸ்டி வந்து அது குட்டன்னு ஆர்டர் வாங்கிட்டார் சிவில் கோர்ட்டில், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, சிவில் கோர்ட்டில் குட்டன்னு ஆர்டர் வாங்கிட்டாரான். அதுக்கு பிறகு அடுத்த ஒரு கேஸ் 2018இல் போட்டேன். அப்போ அறநிலையத்துறையே வந்து ஒத்துக்கிடுச்சு, ஆமாம் ஆமாம் ஒரு குளம் இருந்தது, அந்த குளத்தை நாங்கள் மீட்க போகிறோம், எங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வேணும், பிடபிள்யூடி பாதுகாப்பு வேணும், கார்ப்பரேஷன் பாதுகாப்பு வேணும், அவங்க பாதுகாப்பு வேணும் அப்படின்னு பயங்கரமாக கேட்டாங்க. சரின்னு உடனே உத்தரவு போட்டாங்க. இந்திராணி பானர்ஜின்னு ஒரு ஜட்ஜம்மா. அது வழக்கம் போல் இருட்டடி போட்டாங்க, பேப்பர்லாம் வராது. நான் வெறுத்து போய் கையால் எழுதினேன். திருமிகு ஆணையர் அவர்கள், இந்து சமய அறநிலையத்துறை, சென்னை 24 34, பார்வை WP 11430 14031 2018. அன்புடைய வணக்கம். பார்வையில் கண்டுள்ள ரிட் மனு மீது தங்களின் மேலான கவனத்தை ஈர்க்க விளைகிறேன். எதிர்வரும் மழைக்காலத்திற்கு முன்னர் வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளத்தை ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து மீட்டு செப்பனிட்டு குளம் மழைநீர் சேகரிக்கும் வண்ணம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன், கேட்கிறேன் போட்டு நன்றி. தங்கள் உண்மையிலே ஜெயம் Mohanraj, 14/8/2018. அவன் போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் ஸ்டே வாங்கிட்டான். நம்ம மோடி வந்து அயோத்தியில் ராமர் கோயிலெலாம் கட்டுறாரு. இந்த குளத்தை மீட்கிறதுக்கு மாத்திரம் ஒன்றும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. நானும் கதறி கதறி பார்த்து குளத்தை மீட்டுங்கப்பா குளத்தை மீட்டுங்கப்பான்ட்டு. ஏ ஈசனாக பார்த்து வழி வந்தால் தான் உண்டு போல தெரியுது. ஜெய்.